Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து இந்த மாதிரி பஞ்சு மாதிரி உள்ள ஆப்பந்தான் பண்ண போகிறோம். இன்ஸ்டன்ட் ஆப்பம் ஒரு அரை மணி நேரம் மட்டும் போதும், சீக்கிரமாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சாதம் அப்படி எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஆப்பம், டேஸ்ட்டுக்கு எந்த விதமான குறவுமே இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த அருமையான ஆப்பம். அதுக்காக நான் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, நம்ம கடையிலேருந்து வாங்குவோமே வறுத்த மாவு, அதுதான் வாங்கி எடுத்துருக்கிறேன். இது வந்து வீட்டில் நான் திரித்து வச்சது, கடையிலேருந்து வாங்காத எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கப்பு, அரை கப்பு துருவின தேங்காய், அப்புறம் வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் சுகர், சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்தா போதும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம், ஆப்ஷனல் தான் அது. ஒரு கால் டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன், பார்த்துட்டு அப்புறமா வேணால் சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஒரு கப்புக்கு அரை டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு. ஏன்னா நம்ம இது ரொம்ப நேரம்லாம் புளிக்க வைக்கல, அதனால் இந்த ஈஸ்ட் சேர்க்குறது தான் நல்லது. ஒரு கப் தண்ணி விட்டேன், தகையில் ஒரு 1.75 கப் தண்ணி விட்டு நல்லா மை மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம் நாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எல்லாமே இதில் சேர்த்துட்டோம், உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். நம்ம ஆப்பம் பண்ணும்போது தண்ணி தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்க்க வேண்டியதாக வரும். அடுத்ததாக நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு பவுலில் நல்லா கொதிக்கிற தண்ணி தான் விட்டு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து இந்த பாத்திரத்தை நாம் வச்சு மூடி வச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு குக்கரில் கொதிக்கிற தண்ணி விட்டு அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை வச்சும் நல்லா ஏர் டைட்டாக வெயிட் போட்டு மூடி வச்சுட்டா போதும். இப்போ வந்து நான் இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன், இதுவும் ஓகே தான். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்து பார்க்கும்போது கொஞ்சம் பொங்கி வந்திருக்கும். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். பார்க்கும்போதே தெரியும், பார்த்தீங்களா பொங்கி வந்திருக்கு. ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது அருமையாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி வேணுன்னா சேர்த்தா போதும்.
நம்ம உளுந்து சேர்க்கலை, அதே மாதிரி சாதம் சேர்க்கலை, அந்த மாதிரி எதுவுமே ஒன்றுமே சேர்க்கலை. பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்குறோம். பாருங்கள், ஆப்பம் பண்ணிட வேண்டியது தான். இந்த பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை லோவாக வச்சு தான் நீங்கள் ஆப்பம் பண்ணணும். ஃப்ளேம் வந்து ஹையாக வைக்கக்கூடாது, அப்புறம் இப்படி சுற்ற முடியாது. பாருங்கள், மாவு விட்டோடனே நமக்கு தெரியும் இந்த மாவு வந்து நல்லா செட்டாக இருக்குது. அதனால தான் இப்படி உடனே ஹோல்ஸாக வந்திருக்கு. மூடி வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும், நல்லா செவக்க வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டிருக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய ஆப்பமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அரை கரண்டி மாவு கூட சேர்த்து நீங்கள் வந்து அதை பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு விருப்பமோட சைடு ஏது வச்சு வேணால் சாப்பிட்லாம். அரை மணி நேரத்துலேயே அருமையான அப்பம். நம்ம வீட்டில் தோசை மாவு எதுவுமே ரெடியாக இல்லைன்னா திடீர்னு நாம் சீக்கிரமாக அப்பம் பண்ணிடலாம். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.